இறைச்சி கறி தோத்து போயிடும், அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கு. டின் மீன் பொறுத்த குழம்பு எப்படி செய்கிறன்றதை பார்த்துடுவோம். உறவுகளுக்கு வணக்கம், நான் தான் உங்கள் தீபா. இன்றைக்கும் ஒரு சமையல் காணொளி தான். அது என்ன சமையல்னு பார்த்தீங்கன்னா டின் மீன் பொரித்த குழம்பு. இந்த டின் மீனை வச்சு ஏதாவது ஒரு சாப்பாடு செய்தால் அந்த சாப்பாடில் கண்டிப்பாக வெடுக்கு மணம் அடிக்கும். அதுக்கு பிறகு வீட்டை இருக்கிற சட்டி பானை எல்லாமே கழுவ வேண்டிய ஒரு சூழ்நிலைக்குள்ள வந்திருப்பான். ஆனால் இந்த வெடுக்கு மணம் அடிக்காமல் இதை பொரிச்சிட்டு எப்படி குழம்பு வைக்கலாம்ன்றதான் இன்றைய காணொலியாக அமைய போகுது. அதுக்கு முதல்ல எங்களோட சேனலுக்கு யாராவது புதுசாக வந்தால் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கொண்டு தொடர்ந்து காணொலிகளை பாருங்கள். பெரிய ஆதரவு தந்து கொண்டிருக்கிறீங்க, அதுக்கு முதல்ல நன்றியை சொல்லிக்கொண்டு இப்போ நாங்கள் இந்த டின் மீன் பொறுத்த குழம்பு எப்படி செய்கிறன்றதை பார்த்துடுவோம். டின் மீன், தேங்காய், இது வந்து ரெண்டாவது தேங்காய் பால், இது முதலாவது தேங்காய் பால். சிலர் தலைப்பாலண்டுவாங்க, சிலர் கட்டிப்பாலண்டுவாங்க, அப்படி நிறைய பேர் சொல்லுவாங்க. இது வெங்காயம், மற்றது புளி தண்ணி கரைச்சி எடுத்துக்கொள்ளணும், உப்பு, தக்காளி பழம், பச்சை மிளகாய், உள்ளி அதாவது வெள்ளைப்பூடு, இது கடுகு, வெந்தயம், சீரகம், மற்றது இதுதான் முக்கியம். இந்த ஒரு பொருள் முக்கியமானது. என்ற சாப்பாட்டுக்கு சுவையை கொடுக்கறது இந்த ஒரு பொருள்ன்றே சொல்லலாம். வீட்டில் அரைச்ச மிளகாத்தூள் நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்தது முக்கியமான ஒரு பொருள் கறிவேப்பிலை. இப்போ முதல்ல வந்து அடுப்பை பற்ற வச்சு கொள்ளுவோம். அடுப்பு இப்போ நல்லா எரிய வலிக்கிட்டுட்டு இந்த நேரத்தில் நாங்கள் சட்டியை அடுப்பில் வச்சிடுவோம். இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், நல்லா சட்டி சூடாயிட்டு இதில் வந்து தேவையான அளவு எண்ணெய் விட்டுக்கொள்வோம். டின் மீனை பொரிக்கிறதுக்கு இப்போ டின் மீனை எடுத்துடுவேன் தனியாக பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி. இப்போ இந்த டின் மீனை பார்த்தீங்கன்னா இப்படி ரெண்டு ரெண்டாக உடைச்சி எடுத்துக்கொள்வோம். பொரிக்கிறதுக்கு ஏற்ற மாதிரி சின்ன சின்னதாக உடைச்சி எடுத்துக்கொள்ளலாம். இந்த பாருங்க, இப்படி ரெண்டு ரெண்டாக உடைச்செடுத்தா சரி. இப்போ டின் மீனை பார்த்தீங்கன்னா சின்ன சின்னதாக உடைச்செடுத்தாச்சு. இப்போ எண்ணெயும் வந்து நல்லா சூடாகிட்டு இதுக்குள்ளே போட்டு பொரிச்செடுத்துடுவோம். இப்போ டின் மீனை வந்து போட்டாச்சு. ஆனால் டின் மீன் என்னென்னா வெடிக்கும் கொஞ்சம் கொஞ்சமாக, அதனால மூடி வச்சு பொரிப்போம். வெடிக்கிற சத்தம் மட்டும் பெரிய அளவு தான் கேட்டுக்கொண்டிருக்கு. உண்மையாகவே இது வெடிக்கும் சரியா. அதுதான் இந்த டின் மீன் பொரிக்கிறதுல இருக்கிற ஒரு பயமான விடயமே பார்த்தீங்கன்னா தெரியும். டின் மீன் வந்து அதிக அளவு பொரிய தேவையில்லை. ஏன்னா அது வந்து இப்போ உள்ளே வந்து அவிஞ்ச மாதிரி தானே இருக்கு. அப்போ அதனால ஒரு கொஞ்சம் பொரிச்செடுத்தா சரி. சுற்றி வர அந்த பொரிச்செடுத்தா அந்த வெடுக்கு மணம் அடிக்காதுன்றதுக்காக தான் அதை பொரிக்கிறது. இப்போ டின் மீன் வந்து பொரிஞ்சிட்டு இதை இறக்கிடுவோம். ஆனால் இது என்ன பிரச்சனைண்டா வெடிக்கும் இந்த டின் மீன் பொரிச்செடுக்கிறதுக்கு இடையில.
இப்படி பொன்னிறமாக பொரிச்செடுக்கணும். அடுத்ததையும் போட்டுருவோம். இதில் இந்த டின் மீனை போட்டுட்டு உடனே மூடிடுங்க. ஏன்னா இந்த டின் மீன் வெடிக்குமன்றபடியாக உடனே மூடி வச்சிருங்க. இதை பாருங்க, இப்படி பொன்னிறமாக பொரிஞ்சிருக்கண்டு. இந்த டின் மீன் பொரிஞ்சு கொண்டிருக்கே இப்போ நாங்கள் ஒரு மீன் பொரிப்போம் தானே, அந்த மீன் பொரிக்கிற வாசனை அடிக்கும். பொரிச்ச மீன் வந்து இப்போ இந்த இப்படி பொரிச்சிட்டு டின் மீன் குழம்பு வைக்கிறது நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நார்மலாக டின் மீனை போட்டு அப்படியே கறி வைக்க ஒரு வெடுக்கு மணம் அடிக்கும். ஆனால் இப்படி செஞ்சு பார்த்தா வெடுக்கு மணம்ன்றதே அடிக்காது, நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ என்னென்னா இந்த டின் மீன் பொரிச்சு முடிஞ்சது. இந்த டின் மீன் வந்து வெடிக்கும், அதனால தான் மேலே வச்சு பொரிச்சேன்னா. இனி வழமை போல் நாங்கள் கீழே இருந்தே சமைச்சிடுவோம். டின் மீன் பொரிச்ச வாசம் வந்துட்டு உங்களுக்கு மீன் பொரிச்ச வாசத்துக்கு ஓடி வந்துட்டீங்களோ? இப்போ வந்து சட்டியிலேருந்து எண்ணெயெல்லாம் எடுத்தாச்சு. இப்போ திருப்பியும் சட்டியை கழுவி கொண்டு வந்து அடுப்பில் வைப்போம். சட்டி சூடாகட்டும். சூடானதுக்கு பிறகு தேங்காய் எண்ணெயை ஊற்றிட்டு முதல்ல வந்து இதில் நாங்கள் உள்ளி போடணும். உள்ளி போட்டு வதக்கிட்டு தான் பிறகு வெங்காயம் எல்லாம் போடணும். இதுக்கு வந்து கொஞ்சம் எண்ணெய் ஊற்றினா காணும், நிறைய எண்ணெய் ஊற்றக்கூடாது. முதல்ல வந்து எண்ணெய் சூடானதுக்கு பிறகு உள்ளியை சின்ன சின்ன வெட்டி போட்டுருவோம். இதுக்குள்ளே உள்ளி பார்த்திங்கன்னா ஒரு பாதி அளவு ஆகலும் பொன்னிறமாக இல்லை, ஒரு பாதி அளவு வதங்கி கொண்டு வரைக்க கடுகு, வெந்தயம், சீரகம் இதையும் போட்டுருவோம். அடுத்ததாக இந்த கறிக்கு தேவையான அளவு வெங்காயம். வெங்காயம் வந்து கொஞ்சம் கூட போட்டு எடுத்துக்கொள்வது நல்லது. வெங்காயம் வந்து கூட போட்டு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். வெங்காயம் வதங்கி வரைக்க நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா இதுக்கு முதலே வந்து நாங்கள் இந்த டின் மீனை பொரிச்சு வச்சிருக்கிறதால இந்த வெங்காயம் வதங்குறதுக்கு கொஞ்சம் எண்ணெய் விட்டு வதக்கினா காணும். ஏன்னா நிறைய எண்ணெய் பிறகு கறியில் வந்து மேலால் எண்ணெய் திரண்டுரும். அதனால் இதுக்கு கொஞ்சமாக எண்ணெய் விட்டு வதக்கினா காணும். அடுத்தது வந்து தேவையான அளவு பச்சை மிளகாவையும் வெட்டி போட்டுக்கொள்வோம். அதில் எல்லாம் நல்லா பொன்னிறமாக வதங்கிட்டு இதுக்கு பிறகு தக்காளி பழத்தை சின்ன சின்னதாக வெட்டி போடுவோம். இதுக்கு நல்லா பழமாக போட்டால் நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா எல்லாத்தையும் கிளறி விட்டு தக்காளி பழமும் நல்லா வதங்கினதுக்கு பிறகு தான் அடுத்த பொருட்களை போடணும். தக்காளி பழம் நல்லா வதங்கினதுக்கு பிறகு தான் நாங்கள் தூள் போடணும். ஏன்னா அந்த தக்காளி பழத்தில் இருக்குன்னு அந்த ஒரு புளிப்பு தன்மை, அந்த புளிப்பு தன்மை வந்து அந்த வெங்காயம், பச்சை மிளகாய் அதோட எல்லாம் சேர்ந்தா கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். எப்பயுமே எந்த ஒரு கறி வைக்கையுமே நல்லா வெங்காயம், பச்சை மிளகாய், தக்காளி பழம் இந்த மூண்டையுமே பொன்னிறமாக நல்லா வதக்கிட்டு இந்த தக்காளியோட ஜூஸ் எல்லாம் அந்த வெங்காயத்தோட சேர்ந்ததுக்கு பிறகு அடுத்த தூளோ தேங்காய் பாலோ ஊற்றினா அந்த கறி நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இப்போ நிறைய பேர் இப்போ இந்த யாழ்ப்பாணத்து முறைப்படி பார்த்தீங்கன்னா பருப்பு கறியெல்லாம் வைக்க என்ன செய்வாங்கன்னா எல்லாத்தையுமே அவிச்சு போட்டு கடைசியாக வந்து வெங்காயம் பச்சை மிளகாய் எல்லாம் தாளித்து மேலால் போட்டு விடுவாங்க. அதுவும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. பாருங்க, இப்போ எல்லாம் ஒன்றோட ஒன்று சேர்ந்துட்டு அப்படியே இங்கே எப்படி இருக்கு. இதை பார்க்கவே கறி சாப்பிடணும் போல ஆசையாக இருக்குது தானே. இப்படியே இதுக்குள்ளேயே இடித்த மிளகாவும் உப்புத்தூளும் போட்டால் இதுவே ஒரு கறி தான். நல்ல ஒரு வதக்கல். இதோட வெள்ளை அரிசி சோறு சாப்பிட நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்ததை வந்து நாங்கள் கருவேப்பிலையை போட்டுக்கொள்வோம். இப்போ பார்த்துக்கொள்ளுங்க, இதுதான் பதம். இங்கே இந்த கலருக்கு எல்லாம் அப்படியே சேர்ந்து வரணும். இப்போ அடுத்தது நாங்கள் முக்கியமான பொருளை சேர்க்க போகிறோம். தேங்காய் பால் விட போகிறோம். ரெண்டாவது பால் போட்டுட்டு இப்போ எல்லாம் கிளறிட்டு வீட்டை திரித்த இந்த மிளகாத்தூள், கறிக்குரிய டேஸ்ட்டே மிளகாத்தூள் தான். எப்பயுமே கடையில் வாங்குகிற தூள் வந்து டேஸ்ட்டாக இருக்காது. இது வீட்டை திரித்த தூளுன்றபடியாக கறியும் நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. இது வந்து உங்களுக்கு தேவையான அளவு உரப்பு போட்டுக்கொள்ளுங்க. சிலர் வந்து நிறைய உரப்பு சாப்பிடுவீங்க, சிலர் வந்து குறைவாக சாப்பிடுவீங்க. அப்போ உங்களுக்கு தேவையான அளவு உரப்பு போட்டுக்கொள்ளுங்க. இதில் இப்போ தேங்காய் பாலும் வந்து உங்களுக்கு தேவையான அளவு நீங்கள் விட்டுக்கொள்ளுங்க. இப்போ உங்களோட வீட்டை நிறைய பேர் இருக்கிறாங்கன்னா அதுக்கேற்ற மாதிரி குழம்பு வைக்கணும் பண்ணுவீங்க. அப்போ அந்த நேரத்தில் கொஞ்சம் கூட வச்சுக்கொள்ளலாம். இல்லை குறைவாக வேணும், நல்லா கட்டியாக கறி வேணுமெண்டா அதுக்கேற்ற மாதிரி குறைவாக போட்டுக்கொள்ளலாம். உங்களுக்கு எப்படி தேங்காய் பால் தேவையோ, அதாவது உங்களுக்கு எப்படி குழம்பு தேவையோ அதுக்கேற்ற மாதிரி தேங்காய் பாலை விட்டுக்கொள்ளுங்க. இந்த டின் மீன் கறின்றது எல்லாருமே பொதுவாக பாவிக்கிற ஒரு கறி. ஏன்னா அவசரத்துக்கு மீன் வாங்க போக நேரம் இல்லை, இல்லாட்டிக்கு வெளியில் போயிட்டு கறிக்கு வாங்கிட்டு வரையிலன்றவங்க டக்குன்னு ஓடி போய் டின் மீனை வாங்கி கொண்டு வந்து ஒரு கறி வைப்பாங்க. அப்போ அதனால் அந்த நேரத்தில் அந்த டின் மீன் கறி வச்சா வீடு ஃபுல்லாகவே வெடுக்கு மணமாக இருக்கும். கடவுளே, இந்த வெடுக்கு மணத்துலேயே டின் மீனை வேணாமன்ட்டு நிறைய பேர் ஒதுக்குவாங்க. அந்த நேரத்தில் அப்படி பொரிச்சிட்டு கறி வச்சிங்கன்னா டேஸ்ட்டாக இருக்கும். பொறிக்க வெடிக்குதுன்னு சொல்லிட்டு வீட்டை யாருமே கறி வைக்காமல் விட்டுறாதீங்க. கறி வச்சு பாருங்கள், அது நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். ஒருக்கா வீட்டை இதை முயற்சி செய்து பார்த்துட்டீங்கடா அதுக்கு பிறகு உங்களோட நாக்கு வந்து இந்த பொரிச்ச டின் மீன் கறிக்கு அடிமை ஆகிடும். ஒரு விதத்துலையும் மாற்ற இல்லாத வளமையாக சொல்கிற மாதிரி தான். தீபா, நீங்கள் செய்து காட்டுறதெல்லாம் நாங்களும் இங்கே வீட்டை ட்ரை பண்ணி பார்க்குறோம், நல்ல டேஸ்ட்டாக இருக்குது. நிறைய பேர் நிறைய கறி கேட்டிருக்கிறீங்க, நான் தொடர்ச்சியாக ஒவ்வொன்றா செய்து தரேன். புட்டு கேட்டிருக்கிறீங்க, மை கனவா கேட்டிருக்கிறீங்க, அப்படி நிறைய நிறைய எல்லாம் வந்து கொண்டே இருக்குது. சரி, கண்டிப்பாக நான் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொன்றா உங்களுக்கு செய்து காட்டுறேன். ஆனால் இதை நீங்கள் முயற்சி செய்து பார்த்து தீபா வீட்டை ஒவ்வொரு நாளும் டின் மீன் கறி தான் எங்கள்கிட்ட இப்போ கேட்குறாங்கன்னு யாராவது சொல்லிட்டீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பேற்க இல்லாத, ஏன்னா அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும் இதை பொரிச்சிட்டு சமைக்கிறது. இப்போ நாங்கள் ஒருக்கா திறந்து பார்த்துருவோம். ஏன்னா கறி நல்லா கொதிக்க வலிக்கிட்டு இருக்கு. எப்படி கறி கொதிக்குது ஒருக்கா இப்போ கிளறி விட்டுருவோம் நல்லா எல்லாத்தையும்.
இப்போ கறி வந்து கொதிச்சு கொண்டு வருகுது. கொதிச்சு கொண்டு வர்ற இந்த நேரத்தில் நல்லா கிளறி விட்டுட்டு திருப்பி மூடி வச்சிருவோம். இப்போ இந்த குழம்பு வந்து நல்லா கொதிக்கட்டும். அந்த நேரத்தில் இங்கே நாங்கள் வந்து ஒரு 5 உள்ளி காணும். ஏண்டா இதுக்கு முதலே வந்து கறி வதக்கே உள்ளி போட்டிருக்கு. 5 உள்ளியை ஒரு நல்ல பேஸ்ட் மாதிரி அப்படியே இடித்து எடுத்துக்கொள்ளுவோம். என்னென்னா இந்த உள்ளியை வந்து கடைசியாக போடக்க அது ஒரு வாசமாக இருக்கும். அதுக்காக இந்த 5 உள்ளியை மட்டும் நல்ல பேஸ்ட்டை அரைச்சி அப்படியே எடுத்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு நெல்லிக்காய் அளவு புளி எடுத்துருக்கு. இதில் வந்து ஒரு கொஞ்சம் தண்ணி விட்டால் காணும். இதை நல்லா கரைச்சி எடுத்துருவோம். அப்படியே சட்டியை காட்டுங்க இப்படி குழம்பு கொதிச்சு கொண்டிருக்கண்டு. இப்போ பாருங்க இவ்வளோ கட்டியாக புளி கரைச்சி வச்சுருக்கண்டு. இப்போ இந்த குழம்பு கொதிச்சு கொண்டிருக்க நேரத்தில் இந்த புளியையும் போட்டுருவோம். இப்போ எல்லாரும் யோசிப்பீங்க என்னண்டா புளியும் போடுறோம், தக்காளி பழம் போட்டிருக்கிறோம், கறி வந்து புளிப்பாக இருக்குமாண்டு. இல்லை, நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், அப்படி புளிப்பாக இருக்குது. அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்குது இந்த கறி. இந்த கறி வந்து ஓரளவு தண்ணியாக இருக்கணும், ஆகலும் தண்ணியாக இல்லை, ஒரு அளவு தண்ணியாக இருக்கணும். ஏண்டா இதுக்குள்ளே இங்கே பாருங்கள் நிறைய வெங்காயம் போட்டிருக்கு தானே. அப்போ இந்த வெங்காயம் வந்து நாங்கள் அந்த செமனோட சாப்பிடக்க கடிபடணும், அப்போ தான் டேஸ்ட்டாக இருக்குது. நாங்கள் கஜன் இதெல்லாம் கொண்டே வையுங்க. கதைச்சி கதைச்சி கறியும் ரெடி ஆகிட்டு இப்போ அடுத்தது வந்து இந்த பொரிச்சு வச்சிருக்கிற டின் மீனை கறிக்குள்ளே போட்டுருவோம். இது வரைக்கும் இந்த கறிக்கு நாங்கள் உப்பே போடையில. இப்போ கறிக்கு தேவையான முழு உப்பையுமே போட்டுக்கொள்ளுவோம். இதுக்கு கடைசியாக தான் உப்பு போடுறது எப்பயுமே. அடுத்தது நல்லா கிளறி விடுவோம். இது வந்து நிறைய நேரம் கொதிக்க தேவையில்லை. ஏண்டா இப்போ மீனை வந்து நாங்கள் பொரிச்சு தான் வச்சுருக்கிறோம். இப்போ இது போட்டதும் ஒரு கொதி வந்தால் காணும். மீன் அவியணும் அப்படியான அவசியம் இல்லை. நல்ல மீனை பொரிச்சிட்டேன் இன்றைக்கு, அதாவது இந்த டின் மீனை நல்லா பொரிச்சிட்டேன். அப்போ அது வந்து ஒருக்கா கொதியில் அவிஞ்சா காணும். இங்க பாருங்க, இப்படி தான் சாப்பிடணும் இந்த கறி. இப்போ சோத்துக்குள்ளே இப்படியே எடுத்து ஊற்றணும், ஊற்றிட்டு அப்படியே சாப்பிடணும் குழச்சி. ஏண்டா இந்த டின் மீனோட இந்த வெங்காயம், உள்ளி, பச்சை மிளகாய், தக்காளி பழம் எல்லாம் சேர்த்து கடிபடணும். இப்படியே எடுத்து போட்டு சாப்பிட வேண்டியதுதான். திருப்பியும் சொல்கிறேன், இந்த பொரிச்ச குழம்பை வீட்டை வச்சதுக்கு பிறகு இதுக்கு பிறகு நீங்கள் எப்போ டின் மீன் வாங்கினாலும் எனக்கு பொரிச்சிட்டு தான் குழம்பு வச்சு தாங்கன்னு வீட்டை எல்லாருமே கேட்பாங்க. ஒருக்கா மூடி வச்சு ஒரு கொதி மட்டும் வர்ற அளவுக்கு விட்டுருவோம். ஏன்னா அந்த டின் மீனை நல்லா பொரிச்சு எடுத்துட்டேன். அப்போ அந்த குழம்பு வந்து அந்த டின் மீனுக்குள்ளே இறங்குற அளவுக்கு இந்த குழம்பு கொதிச்சா காணும். அது நல்ல ஒரு டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சிட்டு இப்போ நிறைய மீன் கறியை பொரிச்சிட்டு குழம்பு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அந்த கீரி மீன்வாங்க, அந்த குட்டி குட்டி மீன், கீரி மீன், சூட மீன், அதெல்லாம் பொரிச்சிட்டு குழம்பு வச்சா நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பொரிச்சிட்டு நிறைய தக்காளி பழம் எல்லாம் போட்டு குழம்பு வைக்கணும், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். அதோட வெள்ளை அரிசி சோறு, சம்பா, கீரி சம்பா, அப்படி நிறைய பச்சை அரிசி, அது எல்லாத்தோடையுமே சேர்த்து ஒரு கறியாக சாப்பிடலாம், நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். என்னடா தீபா கிட்ட ஒவ்வொரு நாளுமே ஒரு கறியாண்டி யோசிக்கிறீங்களா? இல்லை, ஒரு கறியையுமே ரசித்து வச்சா அதுவே டேஸ்ட்டாக இருக்கும். அந்த ஒரு கறியே காடை மட்டும் சொல்லுவாங்க. அப்படி தான் வீட்டை சமைக்கிறது கூட. இப்போ திறந்துட்டு இப்போ பார்த்தீங்கன்னா தெரியும், பாருங்கள், இந்த பேஸ்ட்டாக இடித்து வச்சுருக்க முள்ளி இதை வந்து மேலால் போட்டுருவோம். இப்போ பாருங்கள், இந்த குழம்பெல்லாம் இந்த பொரிச்ச டின் மீனுக்குள்ளே அப்படியே இறங்கிட்டு இதுதான் பதம். இப்போ நாங்கள் உப்பு பார்த்துருவோம். நல்ல டேஸ்ட்டாக இருக்கிறதே, உப்பெல்லாம் காணும். இப்போ அடுத்ததாக வந்து கடைசியாக பாலை விட்டுருவோம். இப்போ இன்றைய கஜனுக்கு வந்து பசி வந்துட்டு அதனால் சோத்தோட நேரத்துக்கு வந்துட்டேன். இப்போ இது வந்து முதல் பாலை விட போகிறோம். இப்போ அதை மூடி ஒரு கொதி வர விட்டுருவோம். என்ன இந்த பால் வந்து நல்லா கொதிக்கட்டும். முதலாவது பால், இந்த முதலாவது பாலை விட்டுட்டு நல்ல ஒரு கொதி கொதிக்க விட்டுட்டு அப்படியே இறக்கி இப்படி வெள்ளை அரிசி சோறோட பரிமாறினீங்கண்டா அது இறைச்சி கறி தோற்று போயிடும். அந்த அளவுக்கு டேஸ்ட்டாக இருக்கும்.
நாக்கெல்லாம் ஊறுது. சரி சரி, நம்ம கூட பேசக்கூடாது.
நாக்கு ஊறுதா வாய் ஊறுதா?
இப்போ வந்து பேச்சை குறைச்சிட்டு வேலையை செய்வோம். வா, குழம்பு கொதிக்குது, பச்சை மிளகாய் மிதக்குது,
மீன் செத்து தெரியுது அப்படிதானே?
செத்து பொரிச்சு தெரியுது.
இந்த கறியை பாருங்க, இது குழம்பு தான். ஆனால் இந்த குழம்பு இவ்வளோ கட்டியாக இருக்கு. நீங்கள்
நல்லா கட்டியாக கிரே சூப்பராக இருக்குது. ரெடியா ரெடியா ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாம். இது இப்படி அடுப்புலையே இருக்கட்டும், இந்த சூட்டோடையே இருக்கட்டும். இந்த சூட்டோடையே நாங்கள் உங்களுக்கு பரிமாறிடுவோம். இந்த கறி எப்படி சோத்துல போடணுமாண்டா, இப்படி பொரிச்ச டின் மீன், வெங்காயம், தக்காளி பழம், உள்ளி, பச்சை மிளகாய் எல்லாம் வரணும் கறிக்குள்ள.
விட்டுட்டு குழம்ப மலை சாரல் மாதிரி ஊற்றணும்.
இப்போ சுவையான டின் மீன் பொரிச்ச குழம்பு தயார். இப்போ கஜன் தான் டேஸ்ட் பண்ண போகிறாரு.
எஸ்.
என்ன தயாரா?
எஸ் கஜன் சார். அந்த அளவுக்கு எனக்கு முரியல் விழும். சரி, ஸ்டார்ட் பண்ணிக்கலாம்.
உன்னிட்ட என்னத்தை கேட்க வேண்டியிருக்கு?
நல்லா பிசைஞ்சு இந்த பொரித்த மீன், வாவ் நல்லா இருக்கு. நல்ல லேயர் லேயராக.
சுடுவா?
ஓ சுடுது சுடுது. சரி, இன்னைக்கு வந்து எப்பயும் அக்கா தான் நம்ம கூட்டுவாங்க. இன்னைக்கு நம்ம அக்கா கூட்டுவோம். சரி, இப்போ நம்மளும் சாப்பிடுவோம். சரியா? இப்போ நம்ம சொல்கிறத தான் எல்லாம் டிசைட் பண்ணுவீங்க. அந்த டின் மீன் மனம் இல்லை, நல்லா பொரிச்சு குழம்பெல்லாம் கட்டியாக கிரேவியாக இருக்குது. சூப்பர். வெட்டுக்குருவியை போட்டுக்கலாம். இப்போ நம்ம அண்ணாவை கொடுத்துக்கலாம். அதோ கை வருது, அலாவுதீன் கை.
பலமா போல் தக்காளி பழம் இப்படி சுட சுட சாப்பிட சாப்பிட சுடுவது.
தக்காளி பழத்தோட நிப்பாட்டிட்டீங்களே பாஸ்.
இல்லை, வருமன சுடுவது.
எப்படி
ஓகே, இப்படியே ட்ரை பண்ணி பாருங்க.
இந்தாங்க இந்தாங்க. ஓகே, இப்போ நம்ம ஆரம்பிக்கலாம். அக்கா பேசிக்கிட்டு இருப்பாங்க, நம்ம சாப்பிடுவோம்.
இன்றைக்கு வந்து நாங்கள் கீரி சம்பா போட்டோம். இதுக்கு கீரி சம்பா டேஸ்ட்டாக இருக்கும். செமன் கறிக்கு, சாரி, இந்த டின் மீன் கறிக்கு கீரி சம்பா டேஸ்ட்டாக இருக்கும். என்ன அங்கே பக்கத்தில் இருந்து சத்தத்தையே காணையில்
இல்ல புளியா நல்லா இதா டேஸ்டா இருக்கு. இறைச்சி மாதிரி கொஞ்சம் இதா இருக்கு, ரஃப்பா கடிபடுற மாதிரி.
அந்த பொரிச்ச மாதிரி
பொரிச்சதுக்கு அப்படிதான். வித்தியாசமா நல்லா இருக்கு. வித்தியாசமான ஒரு கறி தான். ஆனா என்ன, பொரிச்ச மீன் குழம்பு மாதிரி தான்.
அதான் டேஸ்ட்டாக இருக்கும். விற்குது தண்ணி எனக்கு இது
உடல் பெருசாகுது.
ஒவ்வொரு நாளும் சமைச்சு சாப்பிட்டு சாப்பிட்டா. நன்றி. இந்த டின் மீனை பொரிய விடைக்க திருப்பியும் சொல்கிறோம், மூடி போட்டு பொரிய வையுங்க. அடுத்தது அதிக அளவாக பொரிய விடாதீங்க. இப்போ லேசான பொன்னிறத்துக்கு வரைக்கும் இறக்கி கொள்ளுங்க, நல்லா இருக்கும்.
அக்காவுக்கு விற்குது, அதனால நம்ம சாப்பிடுவோம், அக்கா பேசுவாங்க.
இன்றைக்கும் சுவையான வித்தியாசமான முறையில் டின் மீன் பொரிச்ச குழம்பு வைக்கிறது அப்படின்னு உங்களுக்கு ஒரு காணொளி காட்டியாச்சு. இது போல இன்னொரு சுவையான சமையல் காணொளியோட நாளைக்கு நாங்கள் உங்களை சந்திக்கிறோம். பாய்.